ஏவிஎம் சாரை போய் பார்த்து, செட்டியாரை போய் பார்த்து பண்ணும்போது உனக்கு என்ன சம்பளமோ, சம்பளம்லாம் ஒன்றும் வேணாங்கய்யா, நம்ம பேனரில் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய விஷயம். இப்போ கதை கேளு, கதையும் ஒன்றும் வேணாம். நான் எஸ்பி முத்துராமன் சார், எனக்கு அவர் மேலே எனக்கு பயங்கர லிஃப்ட்டு கொடுத்தவர் எஸ்பிஎம் சார் தான். நீங்கள் படம் ஆரம்பிங்க நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பட் அது வரைக்கும் ஆயிரங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் மிகப்பெரிய லட்சங்கள், டபுள் டிஜிட் லட்சங்கள் வாங்கினது வந்து சார் படம் பைரவின்னு ஒரு படம், ரஜினி சார் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணது.
அப்படியா?
பாஸ்கர்னு சொல்லி ஒரு டைரக்டர் பண்ண படம். நம்ம கலைப்புலி தானு இருக்கார் இல்லைங்களா, தானு கொடுத்த பட்டம்.
ஓ!
ஸோ நீங்கள் இந்தியனை தான் மிஸ் பண்ணீங்க சார், முதல் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், அது நீங்கள் பண்ணும்போது அந்த கதையை ரஜினி சார் பிடிச்சிருக்கு. இந்தியன் படத்தில் வந்து இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது அவருக்கு. முதல்வன் அந்த கதையை கேட்டோம்னா படம், அது கதை அருமையான கதையாக இருக்குது. ஆனால் சிஎம் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது ஏஎம்கிட்ட கொடுக்கும்போது பட்ஜெட் அதிகம் போகும்போது நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, என்னோடய சம்பளம்லாம் இப்போ ஒன்றும் பேச வேணாம், சங்கருக்கு சம்பளமோ ரஜினி சார் சம்பளமோ அதில் கிடையாது, ஷூட்டிங் பண்ணுங்க, எக்ஸ்பென்சஸ் என்னமோ நீங்கள் பண்ணுங்க. தமிழ் படத்துக்குள்ள ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறது சார் ரஜினி சார் பண்ணால் 2.0, கிட்டத்தட்ட 850 கோடி வரை கலெக்ஷன். அந்த ரெக்கார்டை நெருங்கிறது திரும்பி அது 1000 கோடியை தாண்டறதுக்கான ப்ராசஸ் நிறைய விஷயங்களை டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் வச்சுருக்கார்.
உண்ம தானே அது.
பக்கா கமர்ஷியல் மாஸ் வச்சுருக்காரு. நீங்கள் பழைய ரஜினியை பார்க்கலாம் கூலி படத்தில், இது வரைக்கும் பார்த்த ரஜினி வேறு, ஜெயிலரில் வேறு, வேட்டையில் வேறு, இல்லை பேட்டையில் வேறு, இதெல்லாம் கலந்து ஒரு ரஜினி. நீங்கள்
ஃபர்ஸ்ட்டு ரெக்கார்டு நம்ம தமிழ் சினிமால பண்ணது ரஜினி சார். 100 கோடி பட்ஜெட்டு சிவாஜி படம் பிளான் பண்ணது. அது ரஜினி சாரை வச்சு அந்த இவ்வளோ பெரிய வேர்ல்டு வைடாக பண்ணது ஃபர்ஸ்ட் இவர் தான் முயற்சி பண்ணி வந்தார்ல. அந்த ப்ராஜெக்ட் நடக்கும் போது நிறைய பேர் சொன்னாங்களாமே, இது பணம் வரலன்னா பெருசாக லாக் ஆகிடுவீங்க, ஏவிஎம் பயமுறுத்துனதெல்லாம் உண்மை தானே?
என்ன படம் சொன்னீங்க? சிவாஜியா?
சிவாஜி படம், சிவாஜி ஆமாம்.
சிவாஜி படம். அதாவது ஏவிஎம்முக்கு வந்து அவர் அந்த மிகப்பெரிய கடமைப்பட்டவர் ரஜினி சார்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ரஜினியை ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோவாக கொண்டு வந்தது வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்.
ஆமாம்.
அது வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படம், சின்ன சின்ன படங்கள் பண்ணிகிட்டு இருந்த ரஜினி சார். ஸோ பிரியான்ற ஒரு படம் தான் கலர் படம் பண்ணி ஒரு மாஸ் ஹீரோவாக கிரியேட் பண்ணுறாங்க. அப்போது ஏவிஎம் வந்து ஒரு படம் பண்ணணும்னு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் கேப் அவங்க படம் பண்ணலை. அப்போது ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணும்போது யார் இருக்காங்க போது ஏவிஎம் எப்போவுமே ஓடுற குதிரையில் தான் ரேஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த கதையை ரெடி பண்ணும்போது இந்த கதைக்கு வந்து ரஜினி நல்லா இருக்கும் ஃபிக்ஸ் பண்ணி ஏவிஎம் செட்டியார் சொல்லிட்டார். அப்போ ஏவிஎம் செட்டியார் உயிரோடு இருக்கார். இப்போ ரஜினி சார் சொல்லி கூப்பிட்ட உடனே ஏவிஎம்னா மிகப்பெரிய நிறுவனம் நான் வரேன்னு சொல்லி ரஜினி சார் ஏவிஎம் சாரை போய் பார்த்து, செட்டியாரை போய் பார்த்து பண்ணும்போது உனக்கு என்ன சம்பளமோ, சம்பளம்லாம் ஒன்றும் வேணாங்கய்யா, நம்ம பேனரில் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய விஷயம். இப்போ கதை கேளு, கதையும் ஒன்றும் வேணாம். நான் எஸ்பி முத்துராமன் சார், எனக்கு அவர் மேலே எனக்கு பயங்கர லிஃப்ட்டு கொடுத்தவர் எஸ்பிஎம் சார் தான், நீங்கள் படம் ஆரம்பிங்க நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பட் அது வரைக்கும் ஆயிரங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் மிகப்பெரிய லட்சங்கள், டபுள் டிஜிட் லட்சங்கள் வாங்கினது வந்து அந்த படம் முரட்டுக்காளை. ஸோ அந்த முரட்டுக்காளைன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தாங்க. அதில் வந்து ஏவிஎம் மேலே வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் நிறையா படங்கள் பண்ணாங்க. நல்லவனுக்கு நல்லவன்லாம் சூப்பர் ஹிட் படம்.
ஆனால் அதில் தான் ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் கொடுத்த பேட்டம்ல சார் முரட்டுக்காளை தானே?
இப்போது இல்லை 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 சூப்பர் ஸ்டார் படம் பைரவின்னு ஒரு படம் ரஜினி சார் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணது.
ஆஹா, அப்படியா?
பாஸ்கர்னு சொல்லி ஒரு டைரக்டர் பண்ண படம். நம்ம கலைப்புலி தானு இருக்கார் இல்லைங்களா, தானு கொடுத்த பட்டம் தான் சூப்பர் ஸ்டார் பட்டம்.
ஓ, அந்த படத்தில் தான் வந்தது பை.
அவன் பைரவி படத்தில் தான்.
ஓ,
ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, பேசியாச்சு. ரஜினி சார் வேணான்னு சொன்னார், கொடுத்தாங்க. டைட்டில் வந்து சினிமாவில் டைட்டில் வந்து நான் போட்ட சவால்னு ஒரு படம், KSR தாஸ்ன்னு சொல்லி அவர் டைரக்டர், பக்கா கமர்ஷியல் படம். அதில் தான் சூப்பர் ஸ்டார் டைட்டிலே ரஜினி சார் டைட்டிலே அந்த படம் தான். இப்போ வரேன் ஏவிஎம்க்கு வந்துடுறேன்.
சிவாஜி.
இப்போ சிவாஜி சொன்னீங்க இல்லைங்களா, ஏவிஎம் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது காரணம் வந்து இந்த முரட்டுக்காலையும் நல்ல சொன்னேன்.
ஆ,
இப்போ அடுத்து சங்கர் காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணணும். ஆக்சுவலாக சொல்ல போனீங்கன்னா இன்னொரு விஷயத்தை இதில் சொல்லிடுறேன். இந்தியன் படம் வந்து ரஜினி சார் பண்ண வேண்டிய படம், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்
கதையெல்லாம் சங்கர் சொல்லிட்டாங்க. இதில் வந்து இந்த இந்தியன் கதைக்கு கொண்டு போனது சங்கர். என்னோட நானும் சங்கர் ரொம்ப க்ளோஸாக இருந்த பீரியடு ஜென்டில்மேன் ஹிட் கொடுத்துட்டாங்க. அப்போது ரஜினிக்கு ஒரு கதை சங்கர் வச்சுருக்காரு. இப்போ சங்கர் சார் என்னை கூப்பிட்டு, வெங்கடேஷ் ரஜினி சாருக்கு ஒரு கதை சொல்லணும், கதை ரெடியாக இருக்குது பேசுவோன்னு சொல்கிறாங்க. அப்போது என்ன சார் நீங்கள் தான் ஜென்டில்மேன் கொடுத்துட்டீங்க, நீங்கள் பேச ரஜினி சார் கூப்பிட போகிறான்னு. இல்லை வேண்டாம், நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ரஜினி சாருக்கு, அப்போது உங்கள் மூலம் போய் தகவல் போய்ட்டு உடனே போகலான்றாரு. அப்புறம் அந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணிட்டேன். ஜெயராமனை வச்சு, ஜெயராம் சாரை வச்சு அதை வச்சு மீட்டிங்கில் ஏற்பாடு பண்ணி ரஜினி சாரை மீட் பண்ணியாச்சு. இந்தியன் கதை சொல்லியாச்சு. பட் இந்தியன் அந்த முறை பண்ணல, அது வேறு கதை, அப்புறம் நம்ம பேசிக்கலாம். பட் இந்தியன் ரஜினி பண்ண வேண்டிய படம். அது தவிர்த்து அடுத்து முதல்வனும் அவர் ரஜினி சார் பண்ண வேண்டிய படம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்கள் இந்தியனை தான் மிஸ் பண்ணீங்க சார், முதல்வன் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டேன், அது நீங்கள் பண்ணும்போது அந்த கதையை ரஜினி சார் பிடிச்சிருக்கு.
ம்
இந்தியன் படத்தில் வந்து இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்கு. முதல்வன் அந்த கதையை கேட்டோம்னா படம் அது கதை அருமையான கதையாக இருக்குது. ஆனால் சிஎம் வர்றது தான் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு அடுத்த படம் பண்ணுவோன்ட்டார். ஸோ சங்கர் காம்போல இடிக்குது, மிஸ் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவோன்றாங்க. அந்த படம் தான் 2007 கிட்டத்தட்ட வந்தது, சிவாஜி கதை. இப்போ சிவாஜி கதை சங்கர் சார் சொன்னோன்னா ரஜினி சார் ரொம்ப பிடிச்சிருச்சு. இது கொஞ்சம் பட்ஜெட் ஹெவியாக இருக்கும் போல தெரியுதே
அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்க வந்தேன். 100 கோடி எப்படி ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க?
அப்படின்னு சொல்லி இது ரஜினி சார் சொல்லும்போது, இல்லை சார் இது பட்ஜெட் அதிகமாக போனால் கூட இந்த கதை அமைப்பு அந்த மாதிரி, இது இதில் பட்ஜெட்டில் பண்ண முடியாது, இது பிரம்மாண்டத்தை காமிச்சாதான் இது நம்ம பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் அமெரிக்காவிலேருந்து பெரிய ரிட்டர்ன், பிஸ்னஸ் ரிட்டர்ன், இங்கே வந்து சமூக சேவை வந்து காலேஜ் அது மெடிக்கல்னு பண்ணி ஒரு பெரிய சொசைட்டியில் வர்றீங்க அப்படிங்கும்போது நான் அந்த கிராண்டை கொடுக்கணும் அப்படின்றாரு. ஓகே, அப்போ என்ன பண்ணலாம் போது பட்ஜெட் கிட்டத்தட்ட 100 crores வரைக்கும் அது கிராஸ் ஆன மாதிரி வருது. இப்போ ஏவிஎம்கிட்ட கூப்பிட்டு, சரி ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தான் நம்ம பண்ணலாம் இதை, ஏன்னா இப்போ லைக்கெல்லாம் இப்போ கிடையாது, அப்போது நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது ஏவிஎம்கிட்ட கொடுக்கும்போது பட்ஜெட் அதிகம் போகும்போது நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, என்னுடைய சம்பளம்லாம் இப்போ ஒன்றும் பேச வேணாம், சங்கருக்கு சம்பளமோ ரஜினி சார் சம்பளமோ அதில் கிடையாது, ஷூட்டிங் பண்ணுங்க, எக்ஸ்பென்சஸ் என்னமோ நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. பிஸ்னஸில் வரும்போது வர்ற ப்ராஃபிட்டில் எனக்கும் சங்கருக்கும் பேமெண்ட் அப்படின்னு அந்த டீல் பண்ணி தான் சிவாஜி ஆரம்பித்தாங்க. பட்ஜெட் ஹெவியாக போச்சு. படமும் போட்டிங்கன்னா போட்டதோட 2 மடங்கு கலெக்ஷன் ஆச்சு. ஃபஸ்ட்டு பெரிய பட்ஜெட்டில் பண்ணது சிவாஜி படம், சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
அப்போதான் தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கை வந்தது, நம்ம 100 கோடிக்கு கண்டிப்பாக தமிழ் படம் போகலாம் அப்படின்ற நம்பிக்கை கொடுத்தது.
தாண்டி போகலாம் அப்படிங்கிறது. பட்ஜெட்டில் அதிகமாக பண்ணது ரஜினி சார் படம்.
ம்.
இன்ன வரைக்கும் ஹை கலெக்ஷனில் தமிழ்நாடு தமிழ் படத்துக்குள்ள ரெக்கார்ட் பிரேக் பண்ணது ரஜினி சார் படம் தான் 2.0. கிட்டத்தட்ட 850 கோடி வரை கலெக்ஷன். அந்த ரெக்கார்டை நெருங்கிறது திரும்பி ரஜினி சார் படம் தான் ஜெயிலர். அந்த 2 ரெக்கார்டையும் உடைக்க நீங்கள் எந்த படமே கிடையாது, வரைக்கும் கிடையாது.
இதை நீங்கள் கொஞ்சம் நல்லா பதிவு பண்ணுங்க, ஏன்னா சில பேர் வந்து சும்மா சொல்கிறாங்கன்றாங்க, அதுக்காக தான் நான் கேட்டேன். நான்
இல்லை இல்லை, இது உண்மை. இது 2.0 வந்து 800 க்ரோஸ் கலெக்ஷனு, ஜெயிலர் 650 கோடி.
அதுதான் இதுதான் இப்போ டாப் லிஸ்ட்ல இருக்கு.
டாப் லிஸ்ட்டில் 2 படம் தான் இருக்குது. இதுக்கு அடுத்த படம் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்காங்களே தவிர 500 கோடி கிட்ட தான் வந்திருக்காங்களே தவிர 450 கோடி விக்ரம் வந்துச்சு. இப்போ விஜய் சார் படம் கிட்ட 450 கோடி வந்துச்சு. 500 கோடி இன்னும் வந்து எதுவும் தொடலை. ரஜினி படம் தான் அந்த ரெக்கார்டை ரஜினி படம் தான் உடைச்சிருக்கே தவிர அந்த ரெக்கார்டை வேறு எந்த நடிகர் படமும் உடைக்கல இது வரைக்கும்.
அப்போது அடுத்து ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, பெரிய படம் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு, ரஜினி லோகேஷ்.
கூலி <laughs>
அநேகமாக அது நெருங்கும் அப்படின்றாங்க. உண்மைதானே அது?
அது 1000 கோடியை தாண்டறதுக்கான ப்ராசஸ் நிறைய விஷயங்களை ரைட் லோகேஷ் கனகராஜ் வச்சுருக்கார். பக்கா கமர்ஷியல் மாஸ் வச்சுருக்காரு. நீங்கள் பழைய ரஜினியை பார்க்கலாம் கூலி படத்தில். இது வரைக்கும் பார்த்த ரஜினி வேறு, ஜெயிலரில் வேறு, வேட்டையில் வேறு, இல்லை பேட்டையில் வேறு. இதெல்லாம் கலந்து ஒரு ரஜினி நீங்கள் பார்க்கணும்னா இந்த கூலி படத்தில் நீங்கள் பார்க்கலாம். பக்கா கமர்ஷியல் மாஸ். அதில் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் லோகேஷ் கனகராஜ் அள்ளி போட்டிருக்காரு படத்தில். முதல் முறையாக தமிழ் திரையுலகத்தினுடைய ரெக்கார்டை உடைக்கிறது ரஜினி படம் உடைக்க போது 1000 கோடியை கலெக்ஷன் பண்ணுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது அந்த படம்.
ஓகே சார், தொடர்ந்து ரஜினி சாரை பற்றி இன்னும் நிறைய பேச போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் கூட ட்ராவல் பண்ணதுனால இது வரைக்கும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அதுவும் பேசலாம் சார்.
கண்டிப்பாக சார்.
நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
ஓகே.